யாரு?
நான் வேட்டைக்காரன், வேட்டைக்கு வந்தவன்.
வேட்டைக்காரன். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வரேன்.
வெள்ளிமலை.
வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
உங்கள் அப்பா பேர் என்ன?
சடையன்,
சடைய மயனா? உங்கள் அம்மா பேர்?
சடச்சி, கந்த வேடன், குக்குடகதாரி, மண்மேலேறி, குத்து குமுறப்பேன்.
சடைச்சி. உங்கள் பேர்? ஆ ஆ அடடட, பல நாமதம் இருக்கு.
ஆமாங்க, நிறைய நாமதேயங்களுக்கு இருக்கு.
ஆ, கணபதி வேடர்.
கணபதி வேடர்னு ஒருத்தர் இருக்காரு. அண்ணே
ஆ,
ஆகுவாகன வேடர்.
அவரு
எப்படி இதெல்லாம்?
அதெல்லாம் மனப்பாடம் ஆயிடுச்சு.
அப்படி இல்லைங்க, நானும் புராணம் படிக்கிறேன்ல.
ஆமாம்மா.
சரி, நாகவாகன வேடர்
ஆ, இருக்காரு. ஆ, நாகவாகன வேடர்
என்ன இருக்காரு? மாமன். இப்படி நிறைய பரம்பரை வேட்டைக்காரங்க.
ஆ சரி.
ஆமா, சரி, என்னை பத்தி நான் சொல்லிட்டேன்னா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நானா சித்தூர்லேருந்து வரேன்.
ம்,
நானும் கிணுக்கம் காலியும் வச்சிருக்கேன்.
ஆ
ஆமா, அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
கிணுக்கங்களி. ஆமா, இந்த இடத்துக்கு சொந்தக்காரரா நீங்க?
ஆமாம், கும்மாயக்காளி, கிணுக்கங்காளி.
சரி,
ஆ, மாங்காய் ஊறுகாய்.
நான் வந்து வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
நீங்களா?
நீங்க?
நான் வேள்வி மலைக்கு சொந்தக்காரர்.
உங்களுக்கு ரெண்டு கொம்பு,
உங்களுக்கு ஒத்த கொம்பு.
எனக்கு வந்து ஒத்த கொம்பு.
ஆ, வந்த நோக்கம்.
இந்த இடத்துல வேட்டைக்கு வரும்பொழுது
ஆ
எங்க அம்மா இருக்காங்களே, யாரும் சடைச்சி, அவங்க சொல்லி விட்டாங்க, மகனே நீ பல இடங்களுக்கு வேட்டைக்கு போகக்கூடிய ஆளு, அங்கிட்டு அந்த பக்கமாக சிற்றூர் பக்கம் வேட்டைக்கு போனேன்னா சிற்றூரில் நம்பின்னு எனக்கு ஒருத்தர் தம்பி இருக்கேன், நம்பிக்கு வள்ளின்னு ஒரு அழகான பெண் இருக்கா, அப்போ உன்னுடைய முறை பொண்ணு, நீ அவளை பார்த்து நீ அவளை கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி விட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆமாம். ஆ,
நான் வந்து ஆஹா ம்
மானை பிடிக்க வரல. ஆ, இசுக்கு தானாக்கு வந்தீங்களாக்கும்.
அசுக்குத்தேன் அசுக்குத்தேன்.
ஆ ஆ,
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்களா, வேற யார் யாரு?
நாங்கள் நிறைய
4 பேரா? என்னம்மா இங்கே சத்தம் கேட்குதே?
பொம்பளை பிள்ளை ரெண்டு பேர் இருக்காங்க.
2 பேரா? இந்த நாடகத்தில்
நம்ம ரெண்டு பேரும் தான் கொடுத்து வச்சாலும். உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை. பாருங்க, மிக்சர் போட போட்டு திருக்கிட்டே கிடக்கான்.
ஆமாம், திருகிறாருன்னா அற்புதமான ஒளி இருக்குங்க.
ஆமாங்க,
பாட பாட இன்னும் நம்ம நிறைய பாடலாம்னு ஆசை இருக்குது அப்படிங்கிறதுனால.
சந்தோஷமாக இருக்கு. ஆமாம், விடிஞ்சு ஆமாம்,
ஆமாம், ஏன் சரவணா இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்களா?
ஐயா என்ன?
அவருக்கு ஒன்று எனக்கு ஒன்றா, அப்போ உங்களுக்கெல்லாம்
சரி,
உங்களுக்கு மூணாம் பாகம், எனக்கு நாலாம் பாகம்.
நாங்க நாமக்காளி ஆச்சுக்கிறோம்.
இன்னும் அதை விடலையா?
ஆ ஆ, நீங்கள் வாட்டில் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, அது போயிட்டு போகுது. அப்போ நான் போகுது போதுன்னு போட்டுங்களா?
மலை ஏறி போனாலும் மச்சின உறவு வேணும்.
போகுமார் போகுதுமா. சீரானா ஏ செம்பகமே செம்பகமே உந்தன் சொல்ல எல்லாம் நம்பி வந்த தன்னே நானே தன்னே.
உன் தொல்லையெல்லாம் உன் தொல்லையெல்லாம் சொன்னா போட்டு தன்னே நானே நானே தீரான
வயலோரோ
வயலோர எனக்கு
வாக்க வெட்டி வாக்க வெட்டி வாக்க வெட்டி
வயலோர எனக்கு வாய்க்கா வெட்டி வாக்கா வெட்டி எனக்கு வாக்கா வெட்டி
அங்கே வந்த மழை போயிருச்ச தன்ன நானே தன நானே காத்திருந்த காலமெல்லாம்.
காத்திருந்து காத்திருந்து காலமெல்லாம் காலமெல்லாம் தா அம்மா ஏ அம்மா தா.
நெளிப்பு வைக்க முடியல. ஆகையினால கோதல்ல பூதல்ல சீந்தல்ல.
ஆமாம், மூலம்தான் தள்ளுது.
ஆமா, ஆவுன்னா நாலாம் பாகம் நாலாம் பாகம்ன்றாரு. என்னது?
பள்ளி திருமணத்தில் நீ மூணாம் பாகம் தான் பார்த்துருப்ப, எங்களுக்கு நாலாம் பாகம்.
நீ நாலாம் பாகமா? நாலாம் பாகமா?
ஆ
அதில் வச்சுக்கிறேன். கொண்டு மேய்ச்சி. ஆமாம், சீக்கிரமாக வள்ளியை பார்க்கணும்.
வள்ளிக்கண்ணே தங்கச்சி வாடா.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையோட நிக்கிறப்ப எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை. ஓ பொண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி போடவும் வெட்டு கேட்கவும் தொட்டு பார்க்கணும் நாள்தான் நான் தான். வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சண்டித்தன செய்யலாமா குதிரை குதிரை. முன்னாலதான் வச்ச சேல ஓய் முத்தடத்தான் தூண்டுதடி ஆள ஓய் ஓய்
முன்னால ஊருக்கு
ஓய் முத்தடத்தான் தூண்டுதடி ஆள ஓய்.
பக்கு தடி ஆளு
சும்மா நின்ன வேகந்தான் வருது, வைக்க போற பாக்குதே ஏறுது. அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கிட்ட மல்லாடி வண்டிக்கார வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, வண்டித்தன செய்யலாமா குதிரை, அத்தையோட நிக்கிறப்ப எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை மதுரை குதிரை.
அருதே.
அண்ணே என்ன விஷயமா என்ன கூப்பிட்டீங்க?
நமது இடத்துக்கு நமது இனத்தவர் ஒருவர் வந்திருக்கிறார்.
காலையில சுறுசுறுப்பா பரபரப்பா கலகலகலன்னு இருக்க வேண்டாமா? ஏன் அமைதி?
என்னத்த
எருத்த பிடிக்க வைக்க சொல்லி போடுவேன், புள்ளன்னு பார்க்க மாட்டேன்.
அதாவது பரபரப்பு சுறுசுறுப்பு இருக்கணும், அதே அதிகமாகிடக்கூடாது, வலுப்பு வந்துடும்.
சுறுசுறுப்பா அதிகமாச்சுனா என்ன ஆகும்? மல்டி ஆயிருவியா? சரி சரி சரி, என்ன விஷயம் கூப்பிட்டாப்ல கேள.
என்ன
ஏய் எதை
பிடிக்க வந்திருக்காராம்.
நீ நாலாம் பாகத்தோட அஞ்சாம் பாகம் தான்.
எதை பிடிக்க வந்திருக்காரா?
எதை பிடிக்க
இருக்காமா?
இருக்காமா?
நல்லா
நல்லா இருக்கு.
எனக்கு தெரியாம எப்படின்னு?
எனக்கு தெரியாம எப்படின்னு? ஏ இருக்குன்னா
இல்லவே இல்லைங்கிறேன்.
ஆமா,
எனக்கு வர்றதுக்கு சாணா மூணா
சரி நான் கேக்குறேன், மூணா சாணா எதை பிடிக்க வந்திருக்காரு?
மூணா சாணாவா?
திருப்பிக்கிறேன்னு இந்த புள்ள ஒரே வாக்குல அப்படியே சொல்லுது.
அவர் விட்டு சாமான காணுமா?
சாணா மூணா.
என்ன என்ன?
ஐயோ,
புதுக்கோட்டையிலிருந்து வந்து வீணா போச்சு.
ஐயோ. சரி எதை பிடிக்க வந்திருக்காரு?
மான்மா
ஐ அண்ணே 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 அண்ணே, நானும் மானை பார்க்கவே இல்லை இங்க வந்ததுல இருந்து. அவர் கொண்டாந்ததை ஒரு தடவை மான்குட்டி என்கிட்ட காட்ட சொல்லேன்.
நாங்க ரெண்டு அவர் கொண்டு வரல, அவர் மானு நமது திணைவனத்துக்குள் பூந்து விட்டது.
அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஏமா
நம்ம இடத்துக்குள்ள எப்படி இருக்கும்?
நான் சொல்லிட்டேன், எங்களை மீறி உள்ள போகலங்கிறேன், உள்ளதான் இருக்குங்கிறாரு.
அதுவும் எங்க அண்ணனை மீறி போக வாய்ப்பே இல்லை. எப்படியா போகுமா?
அது எப்படிம்மா அண்ணன் தான் இருக்காரு, அப்புறம் எப்படி போவாங்க?
முத காவல்ல நீங்க இருக்கீங்க.
நான்
அந்த பிள்ளையும் சொல்லுது பாருங்க, உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை.
ஆமாம், ஏன்டா அந்த பிள்ளை கெங்காத்திருச்சு போகும்போது தெரியும்.
உங்க
ஏய் நீ தான்டா
நீயா சொல்லிக்கிட்டு தெரியாத, உன் கூட நாங்க காவல் பாக்குறோம்ல. நான் வேணா சேலை எடுத்தாந்து போட்டு தாண்டவா?
அம்மா விழிச்சிருந்து உட்காந்து நம்ம நீ நல்லா டீ தின்னுப்புட்டு.
சேலையை தாண்டாத.
நாங்க ரெண்டு பேருமே தாண்டுவோம். உன் மேல அவ்வளவு நம்பிக்கை. வருக வருக வருவரே, தேனும் திரைமாவும் பாலும் நற்கரும்பின் சாரும் உயர் தமிழ் வாணிகம் நின்று கோளளவு கொண்ட குறிஞ்சிக்கு வருகை நன்மகனே வருக. வேடுவன் மலிவு குன்றாது எங்களது இடத்திற்கு வருகை, இந்த இனத்தவரே வருக வருக. வந்ததின் காரணத்தை கூறினால் என்னால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறேன். கூறுங்கள் பார்க்கலாம்.